வணக்கம் நண்பர்களே. நம்ம ஊர் சந்தையில் கிடைக்கக்கூடிய, அதாவது இது ஒரு கிலோவே 20 ரூபா 30 ரூபா இந்த மாதிரி தான் கிடைக்கும். அதுவும் கிராமத்து சைடில், அதுவும் இந்த மழை காலங்கள்லாம் இது அப்படியே முளைச்சி அவ்வளோ காய் கிடைக்கும். இதை எல்லாருமே நம்ம விரும்பி சாப்பிடுவோங்க. அந்த காய் தாங்க பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காயில் பலவிதமான சத்துக்கள் இருக்குது. இதுவும் முக்கிய பலவிதமான நோய்களை தீர்க்கக்கூடிய அற்புத மருந்து தாங்க இந்த பீர்க்கங்காய். சொல்லப்போனால் கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட காயின்னு சொல்லலாம் இந்த பீர்க்கங்காயை. இந்த பீர்க்கங்காய் சாப்பிட்டா நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், என்ன விதமான நோய்கள் எல்லாம் சரியாகும், இது எப்படியெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது நல்ல காய் தான், ஆனால் ஒரு சில பேர் இந்த பீர்க்கங்காயை சாப்பிடக்கூடாது. அது யார் என்னங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு டவுட் என்னென்னா, இது சாதாரண காய் தானே இந்த பீக்கங்காய், இது ஏன் பெரிய அளவில் இது நிறைய சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த காய் அவ்வளோ தூரத்துக்கு டேஸ்ட்டெல்லாம் இருக்காது, ஒரு சில நேரம் கசக்கும், அந்த மாதிரிலாம் நிறையா பேர் யோசிப்பீங்க. சில பேர் இந்த காயை சாப்பிடக்கூட மாட்டீங்க. சில பேர் சொல்லுவாங்க இந்த காய் சாப்பிட்டா உடல் குளிர்ச்சியாகும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, இந்த காய் நல்லா தான் இருக்கும். அதாவது இந்த காய் கசக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அதாவது பாம்பு இந்த காய் மேலே, ஏன்னா இது கொடியில் படர்ந்து காட்டில் விளையக்கூடியது இல்லை, இது பாம்பு அது மேலே தீண்டும் பொழுது அதனுடைய கசப்பு தன்மை இந்த காயில் இறங்கி அதனால தான் கசக்குமே தவிர மற்ற எல்லா காயுமே நல்லா தான் இருக்கும். அந்த பாம்பு தீண்டின காய் மட்டும்தான் கசக்கும், மற்றபடி இந்த காய் கசப்பு தன்மை இல்லை, நல்லா இருக்கும். இதை முட்டை போட்டு பொரித்து சாப்பிட்டா குழந்தைகளும் சரி பெரியவர்களும் சரி இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக இது மழை காலங்களில் கிராமங்களில் நல்லா விளையக்கூடியது. இது விலை கம்மி, ஆனால் இதில் இருக்கிற சத்துக்கள் ஏராளம். அது என்னங்கிறதை இப்போ பார்க்கலாம். பீர்க்கங்காய் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுகள் அனைத்தையுமே வெளியே தள்ளக்கூடிய ஒரு டீடாக்ஸ் மருந்து தாங்க பீர்க்கங்காய். நம்ம எவ்வளவோ சாப்பிட்ருப்போம், அந்த சாப்பிட்டு அது செரிமானமாகி சில கழிவுகள் வெளியேறி இருக்கும், சில கழிவுகள் அங்கேயே உடலில் வருஷ கணக்காக தங்கியிருக்கும். அப்படி நம்மளுக்கு வருஷ கணக்காக அந்த கழிவுகள் தங்கியிருக்கும் பொழுது நம்மளுக்கு பலவிதமான நோய்களும் தொற்று வியாதிகளும் நம்மளுக்கு வரும். ஸோ அதனால் அவ்வப்போது நம்ம பீர்க்கங்காயை நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா அந்த தங்கி இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன நஞ்சுகளையும் வெளியே தள்ளக்கூடிய சக்தி இந்த பீர்க்கங்காய்க்கு இருக்குது. ஸோ பீர்க்கங்காயை நம்ம உணவில் கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். நம்மளுடைய குடலையும் மென்மையாக வச்சுக்கிறதுக்கும் நல்லா வேலை செய்கிறதுக்கும் இது உதவி பண்ணுது. அடுத்து நம்ம அனைவருமே விரும்பக்கூடிய ஒரு பலனை கொடுக்கக்கூடியது அந்த பீர்க்கங்காய். என்னென்னா நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், எப்போவுமே நம்மளுக்கு வந்து சருமம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கணும், முகங்களில் வந்து பருக்கள் இருக்கக்கூடாது, கருமை இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். அதுக்கு வந்து நம்ம பீர்க்கங்காயை ரெகுலராக நம்ம சாப்பிட்டாவே போதும், நம்மளுடைய சருமம் நல்லா பளபளப்பாக இருக்கும். சில பேருக்கெல்லாம் கழுத்துகளில் வந்து கருமை வந்து இருக்கும், அதாவது கழுத்து மட்டும் கருப்பாக இருக்கும், முகமெல்லாம் சிகப்பாக இருக்கும். நம்மளே பார்ப்போம், நிறைய பெண்கள் இந்த காலேஜ் படிக்கிற பெண்களெல்லாம் பார்ப்போம். அந்த பெண்கள்லாம் அப்படியே அழகாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஆனால் கழுத்து மட்டும் கருமையாக இருக்கும். இதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய ஹார்மோன் இன்பேலன்ஸ் கூட ஆகிறதுனால தான் வந்து கழுத்து கருமையாக இருக்கும். ஸோ அவங்க ரெகுலராக பீக்கங்காயை எடுத்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அந்த கருமையும் நீங்கும். அதே மாதிரி முகங்களில் இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ் எல்லாமே வந்து சரியாகும். முடி உதிர்வை கூட கட்டுப்படுத்துகிற தன்மை இந்த பீர்க்கங்காய்க்கு இருக்குது. அடுத்து நம்மளுடைய கிராம பகுதியில் போய் கேட்டால் சொல்லுவாங்க, பீர்க்கங்காய் சாப்பிட்டவன் வந்து கோபம் இல்லாமல் மனசு ரொம்ப குளிர்ந்து போய் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கதையாக சொல்லுவாங்க பீர்க்கங்காய்க்கு. சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதாவது பீர்க்கங்காய் சாப்பிட்டோம்னா நம்ம உடல் மட்டும் குளிராமல் நம்மளுடைய மனசு உள்ளத்தையும் குளிர வைக்கக்கூடிய காய் தான் பீர்க்கங்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பீர்க்கங்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, ஏன் மற்ற காயை விட பீர்க்கங்காய் வந்து சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோங்கிறத இப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கலோரி பார்க்கலாம். கலோரி வந்து மிக குறைவாக தான் இருக்குது. மற்ற காயை விட கலோரிகள் மிக குறைவாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த காய் வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டாக விளங்குது. அடுத்து வாட்டர் கண்டென்ட். வாட்டர் கண்டென்ட் வந்து 90% மேலே இதில் இருக்குது. அதனால் உடல் சூடை குறைக்கிறதுக்கும் ஹைட்ரேஷனுக்கும் இது சிறந்த ஒரு காயாக விளங்குது. இதுவும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப சிறந்த ஒரு காய். ஏன்னா வாட்டர் கண்டென்ட் இருக்குது, லோ கலோரியாக இருக்குது. அதுக்கப்புறம் டயட்ரி ஃபைபர்ஸ், இதில் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஜீரணத்துக்கு சூப்பருங்க. யார் யாருக்கெல்லாம் செரிமானம் ஆகலையோ அவங்கெல்லாம் பீர்க்கங்காயை உணவில் சேர்த்துக்கிறலாம். அதே மாதிரி குடலில் தங்கியிருக்கக்கூடிய தேவையில்லாத குப்பைகளை நீக்கிறதுக்கும், அது கழிவுகளை நீக்கிறதுக்கும், தங்க விடாமல் ஆக்குறதுக்கும் பீர்க்கங்காயை நம்ம உணவில் சேர்த்துக்கிறலாம். இதில் அதிக அளவில் நார்ச்சத்து இருக்குது. அடுத்து இதில் விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சி வந்து போதுமான அளவு, நம்மளுக்கு ஒரு நாளைக்கு தேவையான அளவு விட்டமின் சி வந்து இதில் இருக்குது. இதனால நம்மளுக்கு சர்மம் நல்லா க்ளோயிங்காக ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். அதுக்கப்புறம் விட்டமின் ஏ இருக்குது. இது வந்து விட்டமின் ஏ வந்து கொஞ்சம் இருக்குது. இது வந்து கண்களுக்கு சிறந்தது. அடுத்து இதில் மெக்னீசியம் இருக்குது. மெக்னீசியம் மாடரேட்டாக இருக்குது. இது மூட்டு வலியை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இப்போ பெரும்பாலோர் பேருக்கு வந்து கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி இதெல்லாம் வருதுல்ல, நம்ம பீர்க்கங்காயை உணவில் சேர்க்கும் பொழுது இந்த மூட்டு வலி சரியாக்கப்படுது. அடுத்து பொட்டாசியம் இருக்குது. பொட்டாசியம் அதிக அளவில் ஹையாகவே இருக்குது. ஸோ ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இது சிறந்த ஒரு காயாக இருக்குது. ஸோ பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க ரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவங்க பீர்க்கங்காயை உணவில் சேர்த்துக்கிறங்க, உங்களுக்கு ரத்த அழுத்தம் உடனே குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து இதில் அயன் இருக்குதுங்க, அதாவது இரும்பு சத்து இருக்குது. ஸோ ரத்தத்தை அதிகப்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணுது. இவ்வளவு சத்துக்களை கொண்ட இந்த பீக்கங்காய் அதனால தான் மற்ற காய்களை விட சிறந்தது அப்படின்னு சொல்கிறோம். இதை நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா பீர்க்கங்காங்கிறது நம்மளுக்கு நேச்சுரலாக நம்மளுடைய உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஃபுட்டுங்க. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகள் நிம்மதியாக சாப்பிடலாம். இதில் வந்து கலோரிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ சர்க்கரை நோயாளிகள் வந்து தாராளமாக இந்த பீர்க்கங்காயை எடுத்துக்கலாம். முக்கியமாக ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இந்த காய் பெரிதும் உதவியாக இருக்குது. அதே மாதிரி ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால உடலில் கொழுப்புக்கள் தங்காமல் பாதுகாக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. ஆனால் நம்மளில் பல பேர் என்ன பண்ணுவோம், இந்த காய் நம்ம வீட்டிலே இருந்தாலும் இந்த காயை சாப்பிடாம நம்மளாம் பாஸ்தா, ப்ரெட்டு, பிஸ்கட்டு, சிப்ஸு இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட்டை தான் சாப்பிட்றோம். அதனால தான் கலோரிகள் அதிகமாக இருக்குது. ஸோ கலோரிகள் அதிகமாக இருக்கிறத நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு ஒபிசிட்டி ப்ராப்ளம் வருது. அதாவது வெயிட் கெயின் ஆகுறதுனால உடல் பருமன் ஏற்படுது. அதுக்கப்புறம் உடல் பருமன் ஏற்படுறதுனால கை கால் வலி ஏற்படுது, மூட்டுகளில் வலி ஏற்படுது. ஸோ அதனால் இந்த ஜங்க் ஃபுட்டு எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி இயற்கை கொடுத்த இந்த பீர்க்கங்காயை நம்ம உணவில் சேர்த்துக்கிறணும். இப்படி சேர்க்கும் பொழுது மாரடைப்பு தடுக்கப்படும். ஏன்னா கொழுப்புகள் அங்கே போய் தங்குறனால தான் மாரடைப்பு ஏற்படுது. ஸோ கொழுப்புகளை வந்து இது வந்து தங்க விடாமல் பண்ணக்கூடியது இந்த பீர்க்கங்காய். அதே மாதிரி நம்ம வெயில் காலத்தில் வந்து நம்ம கூலிங்காக ஏதாவது ட்ரிங்க் குடிக்கிறத விட நம்ம பீர்க்கங்காயில் பீர்க்கங்காய் கூட்டோ பொரியலோ வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு பல மடங்கு நம்மளுடைய பாடி வந்து சில்லுன்னு ஆக ஆரம்பிக்கும். நல்லா நம்மளுக்கே ஒரு பெட்டராக ஃபீலாக கிடைக்கும். ஸோ இயற்கையான உணவை நம்ம எடுக்கிறது ரொம்ப முக்கியம். நான் சின்னதாக ஒரு கம்பேரிஷன் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நிறையா பேர் சாப்பிடுவோம். உருளைக்கிழங்குல கலோரி எவ்வளோ இருக்குது? 77 இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஹை கார்போஹைட்ரேட் உணவு. இது வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கத்தரிக்காயிலையும் கலோரி வந்து 25 இருக்குது, இது ஓகே. அடுத்து நம்ம பீர்க்கங்காய் வந்து பீர்க்கங்காயில் கலோரி எவ்வளோ இருக்குதுன்னா 15லேருந்து 20 தாங்க இருக்குது. இதுதாங்க சூப்பர் ஃபுட்டு, நம்ம உடலுக்கு ஒரு நல்ல உணவு அப்படின்னு சொல்லலாம். நம்ம பீர்க்கங்காயை நம்ம சாப்பிட்றதுனால உடலில் என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுங்கிறத பார்க்கலாம். முதலாவது டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுது, அதாவது சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்துது. பீர்க்கங்காய் வந்து ஒரு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் குறியீடு கொண்ட ஒரு உணவு. இது நம்ம சாப்பிட்டோம்னா ரத்தத்தில் வந்து சுகர் வந்து அதிகமாக வராது. சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. இது வந்து ரிசர்ச் அறிவியல் என்ன சொல்லுதுன்னா இந்த பீர்க்கங்காயில் வந்து இன்சுலின் சென்சிட்டிவ் வந்து மேம்படுத்தக்கூடிய சக்தி வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஸோ சுகரை கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணுது. ரெண்டாவது வந்து டைஜஷனுக்கு சப்போர்ட் பண்ணுது, அதாவது ஜீரணத்துக்கு இது உதவி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க.
இதில் அதிக அளவில் நார்ச்சத்து இருக்கிறனால, குறிப்பாக சாலுபிள் ஃபைபர்ஸ் இருக்கிறனால இது குடலை மென்மையாக வேலை செய்ய வைக்கிறதுக்கும் கான்ஸ்டிபேஷனை போக்குறதுக்கும் ஜீரண பிரச்சனை உள்ளவங்க தினமும் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அதாவது மலச்சிக்கல் ப்ராப்ளத்தையும் சரி பண்ணக்கூடியது. மூணாவது என்னென்னா நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கக்கூடியது இந்த பீர்க்கங்காய். இதில் பொட்டாசியம் அதிகமாக இருப்பதனால பிளட் ப்ரெஷரை ரெகுலேட் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. ஃபைபர் உடலுக்கு பேடு கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்புகள் அனைத்தையுமே கரைக்கிறதுக்கு இந்த பீர்க்கங்காய் உதவி பண்ணுது. இதனால் ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்கு இந்த ரிஸ்க் எல்லாத்தையும் குறைக்கும் தன்மை கொண்டது பீர்க்கங்காய். நான்காவது நன்மை என்னென்னா நம்மளுடைய ஸ்கின்னை க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கும் ஆன்டி ஏஜிங், அதாவது சருமத்திற்கு நன்மை கொடுக்குது. இதில் விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின்னை க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி நம்மளுடைய ஏஜிங், ஆன்டி ஏஜிங்னா என்னதுன்னா முதுமை தோற்றத்தை வந்து தடுக்கிறதுக்கு இந்த பீர்க்கங்காய் வந்து உதவி பண்ணுது. ஸோ ஒரு ஏஜ் 30 ஆனதுக்கு அப்புறமே நம்ம டெய்லி நம்ம பீர்க்கங்காய் நம்ம உணவில் எடுத்துக்கிற பொழுது, ஏன்னா இப்போல்லாம் 40 வயசானவே முகத்தில் வந்து சுருக்கங்கள் ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ இந்த சுருக்கங்கள் எல்லாத்தையும் குறைக்கும், அதாவது தடுக்கிற தன்மை பீர்க்கங்காய்க்கு இருக்குது. ஸோ வந்து நம்ம பீர்க்கங்காயை உணவில் டெய்லி சேர்த்துக்கிறணும். இது ஃப்ரீ ரேடிக்கலை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. ஸ்கின்னை க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கு, ரிங்கிள்ஸை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இதை வந்து ஃபேஸ் பேக்காக கூட நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து அஞ்சாவது நன்மை என்னென்னா வெயிட் லாஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. அதாவது உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இது low calorie food and high fibre, high water வந்து இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு சிறந்த உணவாக இருக்குது. அடுத்து வந்து டயட்டில் இருக்கிறவங்க இதை லஞ்சில், டின்னரில் இதெல்லாம் பீர்க்கங்காயை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப சிறந்தது. அடுத்து ஆறாவது நன்மை என்னென்னா லிவரை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. அதாவது இதை வந்து ஜூஸாக குடிக்கும்போது லிவர் வந்து க்ளீனாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜூஸை நம்ம குடித்தோம்னா நம்மளுடைய கல்லீரல் வந்து சுத்தமாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம உடம்புல இருந்து நச்சுக்களை வெளியேற்றுற தன்மையும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு, எக்ஸ்ட்ரா கொழுப்புகளை வந்து கரைச்சி நம்மளுக்கு நல்ல கொழுப்புகளை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பீர்க்கங்காய்க்கு இருக்குது. ஏழாவது நன்மை என்னென்னா ரெஸ்பிரேட்டரி ஹெல்த், அதாவது நம்மளுடைய மூச்சு பகுதிகள், மூச்சு விடக்கூடிய அந்த ப்ரான்கிட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த பகுதிக்கு வந்து இது நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியது. இது வந்து நம்ம சூப்பாவோ இல்லை ஜூஸாவோ நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக காஃப், ஆஸ்துமா இது எல்லாத்துக்குமே வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஒரு ஸ்மூத்திங் ப்ராப்பர்ட்டிஸாகவும் இருக்குது. த்ரோட் இரிட்டேஷனை வந்து கம்மி பண்ணக்கூடிய குணமும் இந்த பீர்க்கங்காய்க்கு இருக்குது. நம்ம வந்து தொண்டையில் ஏதாவது ஒரு புண்ணோ இல்லை அலர்ஜியோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அடுத்து எட்டாவது பாயிண்ட் என்னென்னா ஹேர் ஹெல்த்தை சரி பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. அதாவது எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னென்னா முடி உதிர்தல். இந்த முடி உதிர்தல் ப்ராப்ளத்துக்கு பீர்க்கங்காய் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது. இதற்காக நிறைய பேர் பியூட்டி பார்லர், ஹாஸ்பிட்டல்னு அங்கங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நீங்கள் பீர்க்கங்காயை ரெகுலராக சாப்பிட்டாவே போதும், உங்களுடைய முடி உதிர்தல்ங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். முடிக்கு நல்ல ஸ்ட்ராங்கையும் கொடுக்கும். ட்ரெடிஷ்னல் ஹோம் ரெமெடியில் வந்து பீர்க்கங்காய் ஜூஸை தான் குடிக்க சொல்லுவாங்க. பீர்க்கங்காய் ஜூஸ் கூட வந்து கோகோனட் ஆயிலை மிக்ஸ் பண்ணி அதை நம்ம ஹேருக்கு மசாஜாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஹேர் க்ரோத்தையும் கொடுக்கும், நம்ம முடிக்கு நல்ல சைனிங்கையும் அதிகரிக்க செய்யும். அடுத்து ஒன்பதாவது நன்மை என்னென்னா, இது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அண்டு ஜாயிண்ட் சப்போர்ட்டுக்கு உதவி பண்ணக்கூடியது. அதாவது மூட்டு வலியை சரி பண்ணக்கூடியது. இதில் வந்து மெக்னீஷியம் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்குதுல்ல, ஸோ இது வந்து இன்ஃப்ளமேட்ரி வந்து குணப்படுத்தும். அதாவது மூட்டுகளில் ஏற்படுத்தக்கூடிய வீக்கம், வலி, இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய தன்மை பீர்க்கங்காய்க்கு இருக்குது. ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்க, அதாவது மூட்டு வலி இருக்கிறவங்களாம் மூட்டு வலி குறையணும்னா நீங்கள் டெய்லி பீக்கங்காயை சாப்பிட்டுட்டு வாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு உடல் நிலையில் ஒரு மாற்றம் தெரியும். உங்களுக்கு மூட்டு வலியே இருக்காது. நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி மாத்திரையை வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. பீக்கங்காயை வாங்கி சாப்பிட ஆரம்பிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மூட்டு வலி குறைய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து 10வது நன்மை என்ன, இம்யூனிட்டி பூஸ்டருங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இதில் விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் சேர்ந்து நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து பலப்படுத்த செய்யும். அதாவது இது காய்ச்சல், ஃப்ளூ இந்த மாதிரி வரக்கூடிய எல்லாத்தையும் தடுக்கும் சக்தி வந்து பீர்க்கங்காய்க்கு இருக்குது. பீர்க்கங்காயை டெய்லி பொரியலோ கூட்டோ வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா பீர்க்கங்காயில் ஜூஸாக குடிங்க, இல்லைன்னா சூப்பாக செஞ்சு குடிங்க, இல்லை அதில் ஸ்நாக்ஸ் மாதிரி ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு வகையில் டெய்லி நீங்கள் ரெகுலராக இன்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லி கண்டிப்பாக நீங்கள் பீர்க்கங்காயை சாப்பிடணும். அப்போ தான் உங்களுடைய இன்டர்ன் எனர்ஜிக்கும் தேவையான எனர்ஜியும் கிடைக்கும், இன்டர்னல் டீடாக்ஸாகவும் இருக்கும். இப்போ பீக்கங்காய் வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முக்கியமாக டயரியா, லூஸ் மோஷன் போகும் பொழுது பீர்க்கங்காய் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஹை வாட்டர் கண்டென்ட் வந்து பீர்க்கங்காயில் இருக்குது. அவங்களுக்கு லூஸ் மோஷன், டயரியா போகும்போது வாட்டர் கண்டென்ட் பாடியிலேருந்து வெளியே ஆகும்போது இதுவும் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால திருப்பி வந்து அவங்களுக்கு மேலும் மேலும் வாட்டர் கண்டென்ட் வெளியே போயிட்டே இருக்கும். ஸோ வந்து பீர்க்கங்காயை வந்து சாப்பிடக்கூடாது. அடுத்து வந்து ஹைப்பர் டென்ஷன், அதாவது லோ பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து பீக்கங்காயை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. இதனால் வந்து பிபியை ட்ராப் ஆக்கிடும். அதாவது ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க தான் இந்த பீக்கங்காயை வந்து சாப்பிடணும். லோ பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டாலும் தினமும் சாப்பிடக்கூடாது. அளவுக்கு அதிகமாகலாம் சாப்பிடவே கூடாது.
என்னைக்கோ ஒருக்கா எப்போயோ ஒரு டைம் வந்து சாப்பிடலாம். அடுத்து வந்து அலர்ஜிங்க. அலர்ஜி, சென்சிட்டிவிட்டி இந்த மாதிரி சில பேருக்கெல்லாம் வந்து எது சாப்பிட்டாலும் அலர்ஜி ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க சாப்பிடவே கூடாது. அதுவும் ஸ்கின் ரேச்சஸ், இச்சிங்னா அரிப்பெல்லாம் சில பேருக்கு கத்திரிக்காய் சாப்பிட்டா அரிக்கும்ல, அதே மாதிரி பீக்கங்காய். அதே மாதிரி ப்ரெக்னன்சி டைமில் ப்ரெக்னன்ட்ஸ் உமன்ஸ் வந்து பீர்க்கங்காயை சாப்பிடலாம். ஆனால் அளவாக தான் சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்டா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நீர் சத்து வந்து வெளியில் போக ஆரம்பிக்கும். ஸோ வந்து பீர்க்கங்காயை கம்மியாக சாப்பிடுங்க. ஏன்னா அதில் உள்ள சத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து கம்மியான அளவில் வந்து சாப்பிடுங்க. அடுத்து வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து இதை வந்து சாப்பிடக்கூடாது. அதாவது கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்க, கிட்னி சம்மந்தமாக என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அவங்க சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது வந்து ஹை பொட்டாசியம்ஸ் இஷ்யூ உள்ளவங்க வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறம் வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். முடிஞ்ச அளவுக்கு கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்க சாப்பிடவே சாப்பிடாதீங்க. என்ன நண்பர்களே, இப்போ பீர்க்கங்காயை பற்றிய அனைத்து தகவலுமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா? இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.